ஓம் சக்தி. Denmark Sri Abirami Amman ஆலய தைப்பூச விழா விஞ்ஞாபனம் 2025. அம்பிகை அடியார்களே, நிகழும் குரோதி வருடம் 11/2/2025 செவ்வாய்க்கிழமை வரமருளி காத்தருளும் Denmark Sri Abirami Upasaki அன்னையின் ஆலயத்தில் தைப்பூச விழா விஞ்ஞாபனம் இடம்பெற ஸ்ரீ அபிராமி அம்பாளின் திருவருளும் ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் ஆசிகளும் கைகூடியுள்ளது. அன்று மாலை 5 மணிக்கு பிருண்டாபதி முருகப்பெருமானுக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள் இடம்பெறும். பக்த அடியார்களே, ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னையின் ஆலயத்தில் இடம்பெறும் தைப்பூச விழாவிற்கு வருகை தந்து முருகப்பெருமானை தரிசித்து முருகப்பெருமானின் அருட்கடாட்சத்தையும் அபிராமி உபாசகி அன்னையின் அருள் ஆசிகளையும் நிறைவாக பெற்றுய்யுமாறு வேண்டுகிறோம். நிறைவாக அபிராமி உபாசகி அன்னையின் திருவருளும் ஆசிகளும் கலந்த விபூதி பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்படும். இவ்வண்ணம் ஆலயத்தினர். ஓம் சக்தி.